வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். காசோலை மோசடி வழக்கு ஒன்றில் சாட்சியம் அளிக்க தவறிய முன்னாள் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமான டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன முன்னிலையில் குறித்த வழக்குக்கு அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் தமது வங்கி கணக்கில் பணம் இல்லை என்பதை அறிந்தும் தலா 10 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 காசோலைகளை வழங்கி நிதி மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவித்து முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முறைப்பாடு அளித்திருந்தார். இது தொடர்பாக அந்த வர்த்தகருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றது. எனினும் குறித்த வழக்கிற்கு முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்ச்சியாக பிரசன்னமாகி இருக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதாகவும் மன்றில் முன்னிலையாக முடியவில்லை எனவும் அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அறிவித்திருந்தார். இதனையடுத்து பிரதிவாதிகளின் சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு மேலதிக நீதிவான் முன்னாள் அமைச்சருக்கு பிடியாணை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்றைய தினம் 10 மணிக்கு ஆரம்பமானது. அதற்கு முன்னதாகவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு அழைக்கப்பட்டன. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சபைக்குள் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். இதையடுத்து எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்திலிருந்து எழுந்திருக்குமாறு பணியாளர்கள் கூற அப்படி எங்கே எழுதியுள்ளது என வைத்தியர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார். இது தொடர்பிலான காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானாலும் அமர வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் முதலாவது நாடாளுமன்ற குழு கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தகவல் தொழில்நுட்ப துறையில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கையை 2 லட்சமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை நிகழ்த்திய அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் எமக்கு சிறந்த கடல் வளம் காணப்படுகிறது. அதனை பயன்படுத்தி இலங்கையை கடல்சார் வர்த்தக மையமாக மாற்ற வேண்டும். அதேபோன்று விவசாயிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். சர்வதேச நாடுகளுடன் போட்டியிடக்கூடிய விவசாயிகள் இலங்கையில் உள்ளனர். அவர்களை கடனற்றவர்களாக மாற்ற வேண்டும். குறிப்பாக விதை ஆராய்ச்சி நிலையத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும். மீண்டும் பலமானதொரு விவசாய சூழல் உருவாக்கப்பட வேண்டும். ஏற்றுமதி சந்தையை இலக்காக கொண்டு விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் அடிப்படையிலேயே விவசாய நிவாரணம் 25,000 ரூபாய் வரையில் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்தொழில் இலங்கையின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றுகின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட எரிபொருள் நெருக்கடியின் போது கடற்தொழிலாளர்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டன. எனவே கடற்தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீண்டகால பொருளாதார நடவடிக்கைகளின் கீழ் இலங்கையின் கனிய வளம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும். இலங்கையின் கனிய வள துறையை நாட்டின் பொருளாதாரத்தை பயனளிக்கும் வகையில் மாற்ற வேண்டும். அரசாங்கத்தால் மாத்திரம் தனித்து இந்த செயல்பாடுகளை முன்னெடுக்க முடியாது. இதற்காக தனியார் துறையினரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் சர்வதேச சந்தையில் பங்காளர்களாக இலங்கையை மாற்ற வேண்டும். இதற்காக தகவல் விஞ்ஞான துறையை புதிய யுகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவு உரிய அளவில் அதிகரிக்கப்படும். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தால் நிவாரணம் வழங்கப்படும். அரச பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளனர். அரச வைத்தியசாலைகளுக்கு தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர்கள் நேற்று 10 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ராம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன உள்ளிட்ட 18 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 11ஆம் தேதி மாளிககந்த நீதிவான் நீதிமன்றத்திற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இதனை குறிப்பிட்டிருந்தனர். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன மற்றும் பிரசன்ன ரணதுங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு மற்றும் முன்னாள் நிதியமைச்சர் ஆகியோருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீன மக்களின் மரணம் தொடர்பாக இஸ்ரேல் அளித்த அறிக்கைகளை நிராகரித்த நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. போர் என்ற பெயரில் இஸ்ரேல் மனிதநேய விரோத செயல்களில் ஈடுபட்டதாக சர்வதேச நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. காசாவில் மனித உரிமைகள் மீறப்பட்டதாகவும் போர்க்குற்றங்கள் நடந்ததாகவும் கூறி கமாஸ் இராணுவ தளபதியாக இருந்த இஸ்ரேலால் கொல்லப்பட்டதாக கருதப்படும் தலைவருக்கும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பெயின், ஜப்பான் உள்ளிட்ட 124 ICC உறுப்பு நாடுகள் தங்கள் நாட்டிற்குள் இவர்கள் நுழைந்தால் கைது செய்ய வேண்டியது கட்டாயமாகிறது என தெரிவிக்கப்படுகின்றது.
காசாவில் உடனடியாக இஸ்ரேல் சண்டையை நிறுத்தம் செய்ய வலியுறுத்தி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு 14 உறுப்பு நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. ஆயினும் இத்தீர்மானத்திற்கு ஆட்சேபம் தெரிவித்து அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியதால் தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பினரிடம் இருந்து விடுவிக்கும் முயற்சிக்கும் இந்த போருக்கும் தொடர்பு இல்லை என்றும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.